வணக்கம் மக்களே, Easy work work from home, வீட்டிலேருந்தே நீங்கள் வேலை செய்யலாங்க. இதுக்கு நீங்கள் 10th அல்லது 12த்தில் ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கணும். சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து 25 ரூபா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த ஜாபோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோ லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் டேரெக்டாக இங்கே வந்துடுவீங்க. எங்கே ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஆல்ரெடி பார்த்த மாதிரி ஜாப் என்ன டைப்பு, அதுக்கூட வேகன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப் லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ரைட்டாக ரீட் பண்ணி பார்த்துட்டு கீழே போனீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டாக போயிருங்க. போயாச்சுன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணக்கூடிய Application Form வந்து கொடுத்துருப்போம். ஜஸ்ட் இந்த இடத்துல இருக்கு பாருங்க, கிளிக் இருக்குது பார்த்தீங்களா? இதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஜாப் ரிலேட்டிவாக சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டான வீடியோ தான் கிளிக் பண்ணிருக்கீங்க. குரோமில் போயிட்டு newgovernmentjob.xyz அப்படி நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டாக ஒரு வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வேகன்சி வந்து இருக்குது. ஸோ நீங்கள் ஈவினிங் மார்னிங் அப்படின்னு ரெண்டு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நிறைய வேகன்சி இருக்கும். உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி ஜாப் வந்து இங்கே இருக்கும். நீங்கள் அதை சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மறக்காமல் வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள்.